வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் சில நேரத்தில் சில விதமான தயக்கம், சில விதமான பயங்கள் எல்லாம் உங்களோடு இருக்கிறது. எப்பொழுதும் எல்லா விஷயத்திலேயும் பயங்கள், நடுக்கங்களோடு இருக்காதீர்கள். அது உங்களுடைய வாழ்க்கை உங்களை மேலும் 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 கஷ்டப்படுத்தும். அதனால் உன் வாழ்க்கை எல்லாம் அற்புதமாக மாறும், அழகாக மாறும், இன்பமாக இருக்கும் என்பதையே நம்புங்கள். நீங்கள் எதை நம்பினாலும் அதை நான் உங்களுக்கு எதை பிடித்தாலும் அதை நான் உங்களுக்காகவே தருவேன். நீங்கள் நிறைய இடத்தில் பயந்திருக்கிறீர்கள். இது நடக்குமோ, அது நடக்குமோ, அந்த விஷயம் நடக்குமோ என்று ஒவ்வொரு விஷயத்தையும் போட்டு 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 குழம்பி தவிக்கிறீர்கள். ஆனால் ஒரு நாளும் ஒரு பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில் நான் தவறான ஒரு விஷயத்தை செய்ய அனுமதியை கொடுக்கவே மாட்டேன். நீங்கள் தவறு செய்வதற்கு எந்த விதமான சாத்தியமும் அல்ல. ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து இருப்பதுதான் வாராகி. இந்த வாராகியாகிய நான் கருணையின் தெய்வம். என்னை ஒரு பிள்ளைகள் நம்பிவிட்டார்கள் என்று வைத்துக்கொள். அந்த பிள்ளைகளை நான் நித்தம் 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 அவர்களை ஒவ்வொரு கட்டத்திலேயும் சந்தோஷப்படுத்துவேன். சந்தோஷம், இன்பம் இதெல்லாம் சாதாரணமாக யாருக்கும் கிடைப்பதல்ல. சந்தோஷம், இன்பம் அனைத்தும் வரும். அது எப்பொழுது வரும் என்பது கூடிய விரைவிலேயே உங்களுக்கு தெரியும். உங்களுடைய காதுக்கு இந்த வாக்கினை கொண்டு வந்து சேர்த்து விட்டேன். அப்படியென்றால் நீங்கள் ஒரு முடிவை எடுக்க வேண்டும். இந்த வாக்கு எல்லா பொழுதுகளிலேயும் எல்லா நேரத்துகளிலேயும் இது நமக்கானது தான் என்பதை நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். நீங்கள் காணும் ஒவ்வொரு விஷயங்களும், நீங்கள் காணும் ஒவ்வொரு விதமான அற்புதங்களும் அதிசயங்களும் இன்னும் கொஞ்ச நாளில் மனதுக்குள் ஒன்று யோசித்து வைத்திருக்கிறீர்கள் அல்லவா? இது நடக்குமா, அது நடக்குமா, இந்த விஷயம் கிடைக்குமா, அந்த விஷயம் கிடைக்குமா என்று நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கும் அனைத்து விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். எல்லாவற்றுக்கும் நான் இருக்கிறேன். எல்லாவற்றுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நான் எல்லா விதமான ஏற்றத்தையும் எல்லா விதமான மாற்றத்தையும் நான் கொடுப்பேன். உங்களுடைய தேவைகள் என்னென்னவோ, உங்களுடைய தேவைகள் என்னென்னவோ அது அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும். எப்பொழுதும் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.